ஹாய் எஸ் வணக்கம். நான் சங்கீதா. இது SMART FIT and FOOD. இன்றைக்கி நம்ம சூப்பரான சிம்பிளான வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். வாங்க என்ன ஸ்வீட் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் நல்லா நல்லா இந்த மாதிரி மெல்ட் ஆனதுக்கப்புறம் நான் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்க்குறேன். மைதா மாவு சேர்த்து நெய்லேயே நல்லா வறுத்தெடுத்துக்குங்க. அந்த நெய்யும் மைதா மாவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வறுக்கணும் மாவை. ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்குங்க. கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி வறுத்தரலாம். இன்றைக்கி நான் வந்து மைதா மாவு சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம், இல்லை கடலை மாவுலையும் செய்யலாம். இதே மெத்தடில் சேம் இதே தான். நான் இன்றைக்கி வந்து செய்கிறது பார்த்திங்க அப்படின்னா மைதா மாவில் தான் செய்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு மாவை. இதை நல்லா சலிச்சுக்குவோம். ஒரு சலடை வச்சு நல்லா கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா நைஸாக இந்த மாதிரி சலிச்சு எடுத்துகிட்டு அதே கடாயில் எதில் நான் வந்து மாவு எடுத்தனோ அதுலேயே ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரை சேர்த்துட்டு சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டு இது நல்லா ஒரு கம்பி பதம்ட்டு இல்லை, கம்பி பதத்துக்கு கம்மியாக வர அளவுக்கு நம்ம இதை எடுக்கணும் ரெடி பண்ணி. இப்போ நான் வந்து அஸ்கா சர்க்கரை சேர்த்துருக்கேன், நார்மல் சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கரும்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா வெல்லம் கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். இப்போ பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கம்பி பதம் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி எடுத்துடணும். ரொம்ப கம்பி பதம்லாம் நம்மளுக்கு இதுக்கு தேவைப்படாது. கொஞ்சம் லைட்டாக பிசு பிசுன்னு இருந்தால் போதும். இப்போ நம்ம சலிச்சு வச்சுருக்குறோம்ல அந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கட்டி சேர்ந்துரும், ஒட்டுக்காக கொட்டாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி நம்ம உப்புமாக்கெல்லாம் செய்வோம்ல அந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி கொட்டி கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கை விடாமல் நல்லா கலக்கிட்டே இருந்தீங்கன்னா கட்டியெல்லாம் சேராது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இது சிம்பிளாக ஆனால் பொருள் வச்சு நம்ம ஈஸியாக வீட்டிலேயே செஞ்சிடலாம். இது எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருள் தான். நெய் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா திரண்டு வரும். அதுக்காக நல்லா இந்த மாதிரி பாருங்கள். நம்ம இதை செய்யல நான்ஸ்டிக் இல்லைனா கெட்டி பாத்திரம் மாதிரி வச்சு செஞ்சுக்குங்க. அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு செய்யறதுக்கு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த டேஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நெய்யெல்லாம் ஊற்றி செய்யறதுனால ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மறுபடியும் இன்னொரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மொத்தமாக ஒரு 6 டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருப்பேன், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து. இப்போ அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி ஒரு டின்னில் நெய் தடவிடுங்க. ஒரு பாத்திரமோ டின்னோ டிஃபன் பாக்ஸோ இதுலேயோ நெய் தடவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லாட்டி ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃபுல்லு ஆறுன பின்னாடி பார்த்திங்க அப்படின்னா கட் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம ஊற்றிட்டு இதில் ஒரு 10 நிமிஷம் கழித்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஆறுன பிறகு நம்ம ஈஸியாக கட் பண்ணி எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு 10 நிமிஷத்தில் பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் கிடைக்கிற பால்கோவா டேஸ்ட்டில் கூட இருக்கும் இது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான மெத்தடில் சிம்பிளான மூணே பொருளை வச்சு ஈஸியாக நம்ம ரெடி பண்ணியாச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் ஷேரும் கொடுத்துருங்க. நான் இன்ஸ்டா பேஜ் வச்சிருக்க தினந்தோறும், அதையும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye.